வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அங்காள பரமேஸ்வரியை பொறுத்த வரைக்குங்க அந்த அம்மா நிறைய விஷயங்கள்ல ஸ்பெஷல். என்னென்னா குழந்தை பாக்கியம் தருபவள். அதாவது ஆத்தா குழந்தை இல்லை தாயே அப்படின்னு நம்ம போய் வேண்டும் பொழுது அடுத்த வருஷம் நீங்கள் அந்த கோயிலுக்கு குழந்தையோடு தாங்க போவீங்க. அப்படி ஒரு சிறப்பு. நிறைய குழந்தைங்க நீங்கள் அங்கே மலையனூரில் அமாவாசை நாளில் பார்க்கலாம், குட்டீஸு. அதை கேட்டால் இந்த அம்மா அருளால் தான் பிறந்தாங்க அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த அம்மா ஸ்பெஷலுங்க. திருமண தடையை நீக்கி நீக்கிறதுலேருந்து கிரக கோளாறுகளை நீக்கிறதுலேருந்து, இப்போ ஒரு தாலி கட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நல்ல நேரம் எதுவுமே பார்க்காம ஏதோ ஒரு கட்டிடுறாங்க. அந்த தாலியை வந்து கோயிலில் வந்து மறுதாலி கூட கட்டிப்பாங்கங்க. அவங்க திருமணம் திரும்பவும் அந்த கோயிலில் வந்து திருமணம் பண்ணிப்பாங்க. அது மாதிரி பண்ணும்பொழுது அவங்களுக்கு தாலி பாக்கியம் நீடிக்கும், என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராத நல்லா வாழ்வாங்கன்றது ஐதீகங்க. இதெல்லாம் சிறப்பு தெரியுங்க. ஆனால் மலையனூரில் முக்கியமான சிறப்பு என்னென்னாங்க, வேறு எந்த கோயிலையும் போ முடியாதுங்க. அந்த வேறு எந்த சாமி படத்தை வச்சாலும் நடக்காதுங்க அப்படின்னா அது செய்வினை கோளாறுகள் தாங்க. செய்வினைனா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆனால் நிறைய பேருக்கு இதில் நம்பிக்கை இருக்காது தான். நல்லா வாழ்ந்த குடும்பமாக இருக்கும், திடீர்னு பார்த்தா பயங்கர கடன் பிரச்சனை அது இதுன்னு தலைகீழாக போயிடும், துர்மரணங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்துங்க செய்வினை கோளாறுகளில் வர்றது தான். அம்மா படம் இருந்தால் அந்த இடத்துல செய்வினையே நெருங்காதுங்க. பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் அந்த அம்மா பாடல்களை ஒலிக்க விட்டு டெய்லி அந்த அம்மாவுக்கு ஒரு பூஜையை போடுங்க. என்னங்க பெருசாக செலவாயிர போகுது? கற்பூரம் தான், குங்குமம் போட்டு அவ்வளோதான் வச்சு நீங்கள் ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு சர்க்கரை வச்சு கூட நீங்கள் கும்பிடலாங்க. பண்ணி பாருங்கள், செய்வினை ஓடி பிச்சுக்கிட்டு ஓடிடுங்க.